இவன் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். பாருங்க, நல்லா தோப்பில் குழு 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 குழுன்னு. இவனை பாருங்க, பாம்பு மாதிரி நீட்டி அடித்து விழுந்துருக்கிறான். இவன் ஒரு பாம்பு, நீட்டி தான் தூங்குவான். அங்கே பாருங்க, அவன் ஒருத்தன் இப்போ தான் முழிச்சிட்டு தூங்கலாமா வேண்டாமான்னு இப்போ தான் யோசனையில் இருக்கிறான். இவங்கெல்லாம் குளு குளுன்னு படுத்துக்கிறதுக்கு நான் வந்து தண்ணி திறந்து விட்டு போகணும். குளு குளு குளுன்னு தூங்கணும் இல்லையா அவங்களாம். பாருங்கள், நீட்டி அடித்து தூங்குது. இப்போ இதுக்கு உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிடுச்சு. வேறு வேறு பசங்க கூட சேராமல் இருந்தானா பரவாயில்ல, இவன் குட்டியாக இருக்கிறதுனால குதிச்சு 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 விளையாடுறான். எல்லார் மேலேயும் ஏறிட்டு ஏறிட்டு விளையாடுறதுனால இவனுக்கு நிறையா பூச்சி வந்துடுது. இவன் தான் யார் கூடவும் சேரமாட்டான், ரொம்ப நல்லவன். பாருங்கள், இவனுக்கு தண்ணி திறந்து விட்றதா இருக்குது படுக்கிறதுக்கு. பாருங்கள் எப்படி தூங்குறான்னு. அழகன் தூங்கப்பன் அழகன் கிழவன் சிவா.